அமெரிக்க தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் எழுப்புதலுக்காக 50 பேர் கூடி ஜெபம் பண்ணினார்கள். அந்த சபையில் 200 பேர் வந்திருப்பார்கள். ஆனால் அந்த எழுப்புதல் திடீரென்று வந்தது. 33 ஆண்டுகளுக்கு பிறகு, அந்த சபை ஆரம்பித்து 33 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த எழுப்புதல் அந்த சபைக்கு வந்திருக்கிறது. ஏராளமான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வர ஆரம்பித்தார்கள். அற்புதங்கள், அடையாளங்கள் நடந்தது. மக்கள் மனம் திரும்பி ஓடி வந்தார்கள். தேவனுடைய கரத்தை, மகிமையை சபையிலே பார்த்தார்களாம். அது மிகவும் ஆச்சரியமான ஒரு அனுபவமாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த எழுப்புதல் வந்த பின்பு அங்குள்ள ஊழியர்கள் மற்றவர்கள் எல்லாரும் சற்று அவர்களுடைய வாழ்க்கையில் பெருமை வந்து பெருமையினால் தாக்கப்பட்டு அவர்கள் பின்வாங்கி போய்விட்டார்கள். அந்த ஊழியம் சிதறடிக்கப்பட்டு போய்விட்டது. அருமையானவர்களே, நாம் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம், எழுப்புதலை குறித்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். ஆண்டவர் எழுப்புதலை தர ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் எழுப்புதல் வந்துவிட்டால் சபை தொடர்ந்து தாழ்மையாயிருக்க வேண்டும்.